ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் 26:3. ஆசீர்வதிக்க வேண்டும், தேவனது ஆசீர்வாதம் வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களா? ஏன் எனக்கு ஆசீர்வாதம் கிட்டவில்லை என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களையே ஆராய்ந்து பாருங்கள். தேவன் உங்களோடு இருப்பதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா? ஒருவேளை தேவன் உங்களோடு வசிப்பதற்கு, உங்களுக்குள் வாசம் பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு தடை இருக்கும் என்றால் அந்த தடையை நீக்கிவிடுங்கள். தேவன் உங்களோடு இருக்கும்போது, தேவன் என்னோடு இருக்கும்போது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு காரணர் நம்முடைய தேவன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் ரகசியம் தேவன் நம்மோடு கூட இருப்பது. நம்முடைய ஆசீர்வாதத்தின் திருவுக்கோள் தேவன் நம்மோடு கூட இருப்பது. அன்பின் பரமதகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு தடையாய் இருக்கும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ளே இருக்க தடையாய் இருக்கும் எல்லா காரியத்தையும் நீக்கிவிட பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, மன்னிக்காத தன்மையோ கோபமோ வைராக்கியமோ எதுவும் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. எங்கள் மன ரீதியிலே நாங்கள் முற்றிலும் மாறி தேவனே நீர் எங்களோடு வாழ நாங்கள் ஆசைப்படுகிறோம். எங்களோடு வாழுங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது நிச்சயம் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.